வணக்கம். நம்ம இப்போ கிரிக்கெட் உலகில் மிகச்சிறந்த, உலகளவில் புகழ்பெற்ற ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரராக மற்றும் அனைவரின் நெஞ்சிலும் நீங்கா இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் திரு விராட் கோலி அவர்களுடைய ஜாதகத்தின் விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம கிரிக்கெட்லேயே நம்ம பெஸ்ட் பிளேயர்ஸ், ஒரு லெஜெண்ட்ஸ் அந்த கேட்டகரியில் வந்து சார்ட் அவுட் பண்ணோம்னா, நம்ம வந்து கபில் தேவ், கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர், மகேந்திர சிங் தோனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அந்த லிஸ்ட்டில் கண்டிப்பாக வருவார். இவரை வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட்லேருந்து இவரை இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்க முடியாது. இப்போ கூட இந்தியாவில் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு டெஸ்ட் மற்றும் ஒன் டே கிரிக்கெட்டில் விளையாண்டுட்டு இருக்காரு. 2020லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். இந்த சார்ந்த சாதனைகள் என்னங்கிற பார்க்கலாம். இவர் கிரிக்கெட் உலகில் இப்படி மிகச் சிறப்பாக சிறந்து விளங்குறதுக்கு காரணம் என்ன? அவருடைய ஜாதக கிரக அமைப்புகள் எப்படி வலுவாக இருக்குது? இவருக்கு அது சிறப்பான பலன்களை கொடுத்து இவரை இந்த அளவுக்கு உச்சமான நிலையில் கொண்டு போக சேர்க்கறதுக்கு அவருடைய கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விராட் கோலி அப்படின்னு அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அவரை கிங் கோலி அப்படின்னு சொல்லுவாங்க, ரன் மெஷின்னு சொல்லுவாங்க, சீக்கு கோலின்னு சொல்லுவாங்க. அதாவது சீக்குன்னா அதாவது பெரிய காதுகளை கொண்டவர், தடித்த கன்னங்களை கொண்டவர் அப்படிங்கிறது. அவரோட கோச் அவருக்கு அது மாதிரி பேர் வச்சிருக்காருங்க. இவர் வந்து ஒரு கிரிக்கெட் லெஜெண்ட் அந்த கேட்டகரியில் தான் வர்றாரு. ஆர்சிபி டீமுக்காக, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அதுக்கு கேப்டனாக பணியாற்றியிருக்காரு. நம்மளோட இந்தியன் டீமுக்கும் கேப்டனாக இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பஞ்சாபிக்காரர். ஆக்சுவலாக நியூ டெல்லியில் பிறந்திருக்காரு. உங்களோட ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவங்க அப்பா வந்து ஒரு அட்வொகேட்டாக இருந்திருக்காரு. அப்பா கூட வந்து சின்ன வயசுலேயே தவறி போகிற ஒரு நிலைமை இருந்திருக்கு. வாடகை வீட்டில் வசிக்க வேண்டிய கட்டாயம். ரொம்ப சிரமப்பட்டு இவர் குடும்பத்தை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு இவர் மூலமாக அந்த குடும்பம் முன்னேறதுக்கான வாய்ப்புகளை இவர் ஏற்படுத்தியிருக்காரு. இவர் அனுஷ்கா சர்மா அப்படிங்கிற முன்னணி நட்சத்திரம், திரை நட்சத்திரத்தை கல்யாணம் திருமணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது அப்படிங்கிறது அனைவரும் அறிந்தது தான். இவர் கிரிக்கெட் உலகத்தில் எப்படி என்ட்ரி ஆனார்னா, இவர் 2011லேருந்து இந்தியன் டீமுக்காக கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காருங்க. இவர் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2006லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டீம் சார்ந்த ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் அதில் வந்து விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. 2008ல் வந்து அண்டர் 19 வேர்ல்டு கப் டீமுக்கு இவர் தான் வந்து கேப்டனாக இருந்து இந்தியன் டீமை லீட் பண்ணி உலகக்கோப்பையும் அண்டர் 19 உலகக்கோப்பையும் இவர் தலைமையில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. இவர் இந்தியன் டீமுக்காக 2014லேருந்து கேப்டனாகவும் பணியாற்றிருக்காரு. 2019ல் வேர்ல்டு கப்புக்கு இந்தியன் டீம் கேப்டனாக இவர் தான் இருந்தார். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டைமில் வந்து இந்தியா வந்து செமிஃபைனல் வரைக்கும் போச்சு. பட் வந்து கப் அடிக்க முடியல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணுறப்ப, ரன் சேஸ் பண்ணுறப்ப அதிகமான செஞ்சுரிஸ் அடிச்சக்கூட செகண்ட் பிளேயர் அப்படிங்கிற அளவுக்கு இவருக்கு புகழ் இருக்குது. சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறம் இந்தியன் டீமுக்காக விளையாண்டு அதிகமான ரன்களை குவிக்கக்கூடியவராக இவர் தான் இருக்காருங்க. சச்சினோட ரெக்கார்டை பிரேக் பண்ணுவாரா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒன் டே மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாண்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி ஐபிஎல் மற்றும் 2020லையும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் 8000 ரனுக்கு மேலே அடிச்சிருக்காரு. 2020ல் 4000 ரன்ஸ் நல்ல ஒரு கிரேட் அச்சீவ்மெண்ட்ஸ் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சச்சினுக்கு அப்புறம் ஒன் டேல வந்து 50 செஞ்சுரிஸ் ஒன் டே மேட்சஸில் வந்து இவர் தான் அதிகமாக அடிச்சிருக்காரு. டெஸ்ட்டில் கூட 30 செஞ்சுரிஸ் மேலே அடிச்சிருக்காரு. நல்ல ரெக்கார்ட்ஸ் அவருக்கு இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இவருக்கான அவார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, அர்ஜுனா அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, பத்மஸ்ரீ வாங்கியிருக்காரு. இவர் கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் ஃபுட்பால் சார்ந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரெஸ்லிங் சார்ந்த இன்ட்ரெஸ்ட், டென்னிஸ் இதுலலாம் பார்த்தீங்கன்னா, இவரோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீம்ஸ் வாங்கியிருக்காரு. Goa team, Goa FC team, football team வாங்கியிருக்காரு. டென்னிஸ் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு சார்ந்த ராயல்ஸ் அப்படிங்கிற டென்னிஸ் டீம் கூட வாங்கியிருக்காரு. அது மாதிரி பெங்களூர் யோதாஸ்ங்கிற ஒரு ரெஸ்லிங் சம்மந்தப்பட்ட டீம்ஸ் கூட வாங்கியிருக்காரு. இவர் ஒரு சிறந்த கிரிக்கெட்டர் தான், நல்லா சம்பாதிக்கக்கூடியவர். ஃபோர்ப்ஸ் மேகசினில் இவரை பற்றி ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு, நல்ல இன்ஃப்ளூயன்சியல் பர்சன் அப்படிங்கிற மாதிரி. 2018 கூட டைம் மேகசினில் கூட இவர் வந்து 100 best popular or influential person அப்படிங்கிற லிஸ்ட்டில் கூட இவர் பேர் வந்திருக்கு. அது மாதிரி இவர் வந்து நிறையா வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் சாதனையாளராக இருக்கார். இவர் சைல்டுஹுட்லேருந்தே வந்து இவர் கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் நிறையா இருந்திருக்குங்க. இவர் ஃபாதர் தான் வந்து இவர் கோச் மாதிரி சின்ன வயசில் வந்து அவர் சின்ன வயசுலேயே அவர் பவுலிங் போடுற மாதிரி, இவர் பேட்டிங் பண்ணுற மாதிரி நிறையா வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. சச்சின் மாதிரியே தான் இவர் கூட சின்ன வயசுலேருந்தே. ஆனால் இவர் அண்டர் 19 மூலமாக இந்தியன் டீமுக்கு இவருக்கு வந்து ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடச்சிருக்கு. இது மாதிரி இவ்வளோ பல்வேறு சாதனைகள் புரிந்தியவராக இருக்கக்கூடியவரோட ஜாதக கிரகம் இப்போ எப்படி இருக்குது, அது எப்படி இவருக்கு வலு சேர்த்து இவரோட வாழ்க்கையில் புகழோட உச்சத்துக்கு செல்றதுக்கு, இந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை அடைகிறதுக்கு எது காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இவரோட கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 5 1988ஆம் வருடம் பிறந்திருக்காரு. இவரோட ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் லக்னம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காரு. தனுசு லக்னத்துலேயே வந்து சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது பாருங்கள். 3ஆம் இடத்துல ராகு சுபத்துவமாக இருக்காரு. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பும், 6ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பும், 9ஆம் இடம் சார்ந்து கேதுவும், 10ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன் மற்றும் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, 11ஆம் இடம் நீச்ச சூரியனுடன் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு மிக சிறப்பான 11ஆம் இடம் நீசபங்க யோகா அமைப்பை சிறப்பாக வலுவாக கொடுத்திருக்கின்றதுங்க. இவருடைய கிரக அமைப்பு மிக சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தா லக்னத்திலேயே சனி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இவருக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, இவருக்கு கொஞ்சம் மூட நம்பிக்கை அதிகம், கருப்பு கயிறு கருப்பு பேட்ச் எல்லாம் அதிகமாக அணிவார்னு சொல்லுவாங்க. லக்னத்திலேயே சனி இருக்கிறப்ப அது மாதிரி சில சூப்பர்ஸ்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது 9ஆம் இடத்துல இருக்கப்ப இவர் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 9ஆம் இடம் சார்ந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு அவர்கள் வந்து கலைத்துறை, விளையாட்டு இது போன்ற அமைப்புகளும் மிக சிறப்பாக இருப்பாங்க. இந்த கேது 5 9 இது போன்ற இடங்கள்ல 6ல் இருக்கிற இடங்கள்லாம் நிறைய 6ல் இருக்கிறப்பெல்லாம் நிறைய பேர் பிஸ்னஸ் மேன் ஆயிடுவாங்க. 5ஆம் இடத்துல இருக்கப்ப அரசியல்வாதிகள் கலைத்துறையில் சாதிப்பாங்க. இந்த மாதிரி 9ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அமைப்புகள் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சாதனைகளையும் புகழ் உச்சத்துக்கு அவர்கள் செல்வதற்கும் காரணமாக இருக்குங்க. இவரோட மற்ற கிரக அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் இவர் தெளிந்த அறிவு சிந்தனை கொண்டவராகவும், நல்ல சிந்தனை பொருந்தியவராகவும், நல்ல நினைவாற்றல் பொருந்தியவராகவும் இருக்கின்றார். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருக்கின்றார். அதிக உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்த அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப எமோஷன் அந்த மாதிரி உங்களுக்கோட கேரக்டர் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா கிரக அமைப்புகளும் சிறப்பாக இருக்குது. இவரோட லக்னாதிபதி குரு கூட 6ஆம் இடத்துல இருக்கப்ப இவர் வந்து நல்லா சுறுசுறுப்பானவராக இருக்கார். நல்ல பிரச்சனைகளை உணர்வு கையாளக்கூடியவராக இருக்கார். எதையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த டெண்டன்சி அவருக்கு அதிகமாகவே இருக்குங்க. இவருக்கு வந்து ஏன் வந்து குடும்ப அவரோட இளமை பருவம் சிறப்பாக அமையலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்ப, இவரோட 2ஆம் அதிபதியான சனி லக்னத்திலே இருக்கிறது வந்து அவருக்கு அது குடும்ப அமைப்பு சற்று இளமை பருவத்தில் சிறப்பாக அமையாதுல அப்படிங்கிறத காமிக்குது. இவர் முன்னேற்றம் சார்ந்தே குடும்ப முன்னேற்றம் அமைஞ்சிருக்கு. அதே போல் 5ஆம் அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்தில் வருவதும், 9ஆம் இடம் சார்ந்து குரு இருப்பதும் கூட இவர் தந்தை சார்ந்த சுபவீனங்களையும் காட்டுகிறது. இவருக்கு பார்த்தீங்கன்னா, இவர் ஏன் கிரிக்கெட்டை இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் இது மாதிரி இதில் வந்து சிறப்பாக விளங்குறாரு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏற்கனவே கிரிக்கெட் வீரர்ஸ் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி பார்த்துருக்கோம். சச்சின் டெண்டுல்கர் அவர்களுடைய ஜாதகத்தையும் அது சம்மந்தப்பட்ட விளக்கத்தையும் சிறப்பாக நம்ம பார்த்துருக்கோம். அதில் எல்லாத்துலேயுமே என்ன ஒரு விஷயம் சொல்லுதுன்னா, அதில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கா, செவ்வாய் மற்றும் செவ்வாயும் சுக்கிரனோ இல்லை செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் சார்ந்த சேர்க்கையோ பார்வையோ பரிவர்த்தனையோ இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம மகேந்திர சிங் தோனியாக இருக்கட்டும், இந்த சச்சின் அவர்களுக்கும் செவ்வாய் உச்சமான அமைப்பு இருந்துச்சு. மகேந்திர சிங் தோனி அவர்களுக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறதாலும் 9ஆம் அதிபதி 11லிருந்து யோக பலன்களை கொடுத்தார். அதாவது சுக்கிரனோட இடத்துல வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருந்துச்சு. இவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய பார்வை அமைப்பு மிக சிறப்பாக இவர் விளையாட்டுத்துறை சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைகின்றது. மற்றும் இவருடைய 7ஆம் அதிபதியான புதன் 11ஆம் இடத்திலிருந்து வருவது இவர் கலைத்துறை சார்ந்த ஒரு மிகவும் பாப்புலரான ஒரு சினிமா துறையை சேர்ந்த அனுஷ்கா சர்மா என்பவரை திருமணம் செய்து கொண்டார் என்பது அனைவரும் அறிந்ததே. மற்றும் இவர் 9ஆம் அதிபதியான சூரியன் 11ஆம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் கேது இருந்து அதை காம்பன்சேட் பண்ணி இவருக்கு வந்து விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குறது காரணமாக இருக்கிறார். 9ஆம் இடம் மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கனவே மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம். அவருடைய 9, 10, 11ஆம் இடங்கள் மிக வலுவான அமைப்பை கொடுத்திருந்தன. இவருடைய 10ஆம் இட அதிபதியான புதன் 11ஆம் இடத்தில் சிறப்பான ராஜபங்க யோகா அமைப்பில் இருக்கின்றது. அதே போல 11ஆம் அதிபதியான சுக்கிரன் கூட 10ஆம் இடத்தில் இங்கு பரிவர்த்தனை அமைப்பை தான் நாம் பார்க்க வேண்டும். 10, 11 பரிவர்த்தனை அமைப்பு மிக சிறப்பாக இருக்குது. அதில் செவ்வாயுடைய பார்வையும் இருப்பதனால் இவர் விளையாட்டுத்துறை சார்ந்து மிக சிறப்பாக சிறந்து விளங்குகின்றார். இவருடைய விரை அமைப்புகள் அனைத்தும் கூட இவருக்கு புகழையும் மக்கள் அன்பையும் மற்றும் தாய் சார்ந்த குடும்பம் சார்ந்த அமைப்புகளை மிக வலுவாக இன்னும் மேம்படுத்துவதாகவே உள்ளது. இவருடைய கிரக அமைப்பு, கிரக சேர்க்கை, ராசி கட்டம் அனைத்தும் மிக சிறப்பாக வலுவாக உள்ள காரணத்தினால் இவர் பல்வேறு சாதனைகளும் புகழையும் எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் பெற மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்துள்ளது. இவர் இன்னும் காலகட்டம் இருக்கின்றது. மீண்டும் மிகவும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் வலுவாகவே உள்ளன. வாழ்வில் எல்லா புகழும் வளம் பெற்று உச்சநிலை அடையக்கூடிய சிறந்த ஒரு ஜாதகமே. மீண்டும் இவரைப் போல மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.